வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பனை மரத்தை பத்தி அதிகமா பேசிட்டே இருக்கியப்ப, நீ பனை மரத்தை வளர்க்குறியா அப்படின்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏரியா இருக்குல்ல, இதை சுத்தி பனைமரம் பனை விதை போட்டிருக்கேன். பல வருஷங்களா அப்பப்ப கொண்டு வந்து போடுவேன். ஒரு 100 விதை 50 விதைன்னு சுத்தி. அதுல பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது பாருங்க. இந்த வரப்பை சுத்தி பாத்தீங்கன்னா போட்டதுல இப்ப இந்த பக்கமா போட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் பனைமரம் கன்று இப்பதான் வளர்ந்துருக்கு. அப்படி தொடர்ந்து இந்த வரிசையா இருக்கும் பாருங்க. இதற்கு தண்ணி ஊத்தல, எதுவுமே செய்யல, ஆனா அதுவா முளைச்சு வந்திருக்கு. இப்படி பனை மரத்தை ஏன் நான் வந்து அதிகமா உருவாக்கணும்னு நினைக்கிறேன்னா, இதுதான் மிகப்பெரிய சொத்து. இனிமே வருங்காலத்துல இந்த பனை மர கன்றுகள் எல்லாம் உருவாக்கி என்னோட பையனுக்கு கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு உலக அரசியல் இருக்கிறது. அதை பற்றியான காணொளி மிக சீக்கிரம் வரும். ஏன்னா என்னோட பையனுக்கு ஒரு 500 பனை மரத்தை கொடுத்துட்டு போலான்னு இருக்கேன். ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு பனைமரம் வைத்திருக்கோம் இல்லையா, அவன் தான் மிகப்பெரிய பணக்காரனாக இருப்பான். ஏன்னா இப்பவே 1 கிலோ பனை வெல்லம் வெளிநாடுகளில் 1000 ரூபாய். பதநீர், நொங்கு இவற்றினுடைய விலையெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. நீங்க சென்னையில எல்லாம் போய் கேட்டு பாருங்க. அப்படி எனது மகனுக்காக நான் பனைமரத்தை உருவாக்கி